ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயல் 9, சரியா? 6ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகம், தமிழ் 6ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் உள்ள இயல் 9க்கான ஒரு முழு விளக்கம் தான் பார்க்க போகிறோம். சரியா? ஸோ என்னென்ன இம்பார்ட்டன்ட், எதுக்கு வந்து நீங்கள் அதிக கவனம் கொடுத்து படிக்கணும், எது எது சிலபஸில் கவர் ஆகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ கவனமாக கேளுங்க. கையில் நோட்டு பென் எடுத்துக்கோங்க, இல்லை புக் இருக்குன்னா புக் எடுத்துக்கோங்க. சொல்ல சொல்ல அப்படியே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகேவாப்பா? அண்ட் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நோட் பண்ணும்போது வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட நோட் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்துக்கிட்டே அங்கே மார்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத கவனிக்காமல் விட்டுறாதீங்க. சரியா? ஸோ நம்ம லெசன் எடுத்து நடத்துறதுக்கான காரணமே நீங்கள் லிசன் பண்ணும்போது அது உங்களுடைய மைண்டில் போய் ஸ்டோர் ஆகும் அப்படிங்கிறக்காக தான். ஓகேவாப்பா? சரி, ஓகே. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ 9வது இயலை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 2 செய்யுள் பகுதி, ஒரு உரைநடை, அதுக்கப்புறம் வந்து ஒரு இலக்கணம், ஒரு திருக்குறள்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ மனித நேயம் அப்படிங்கிறதும் வந்து நம்மளுக்கு உரைநடைன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆமாப்பா, ஒரே ஒரு செயல் பகுதி தான், ஆசிய ஜோதி மட்டும்தான். ஸோ இதில் நம்ம எது வந்து வெரி இம்பார்ட்டண்டாக பார்க்கணும் அப்படின்னா அணி இலக்கணம் மட்டும்தான்ப்பா. ஓகேவா? திருக்குறள் நம்ம தனியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதை விட்டுருங்க. அணி இலக்கணம் மட்டும்தான் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்டாக பார்க்கணும். ஆசிய ஜோதி, மனிதநேயம், முடிவில் ஒரு தொடக்கம் வந்து தேவை கிடையாது. சரியா? முடிவில் ஒரு தொடக்கம், முடிவில் ஒரு தொடக்கம் நீங்கள் பார்க்க வேணாம். மனிதநேயம் ஆசிய ஜோதியும் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ரீட் மட்டும் பண்ணிக்கிட்டு இம்பார்ட்டண்டாக என்ன சொல்லியிருக்காங்களோ அது மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். ஓகேவா? ஸோ இது மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக முடிக்க போகிறோம் இந்த இயலை. ஓகேப்பா. இன்னுயிர் காப்போம். இந்த இயலினுடைய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்னுயிர் காப்போம்ப்பா. ஸோ ஃபஸ்ட்டு ஆசிய ஜோதி. ஓகேவா? இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ரீட் பண்ணிக்கோங்கப்பா. ஸோ இந்த பாடல்லாம் வந்து நம்மளை கேட்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் சும்மா வந்து ஒரு ரீடு மட்டும் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா போதும். ஓகேவா? ஓகேவாப்பா. பாடல் ஃபுல்லாக வந்து ஒரு ரீடு மட்டும் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பெருசாக வந்து உங்களுக்கு எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. கவிமணி தேசிக விநாயகம் தான் வந்து இதை எழுதினவர். சரியா? கவிமணி தேசிக விநாயகனார் வந்து எழுதியிருக்காரு. சொல்லும் பொருளும் இம்பார்ட்டன்ட் தான். சரியா? சொல்லும் பொருளும் நம்மளுக்கு எப்பயுமே தேவை. அதனால சொல்லும் பொருளை பொறுத்த வரைக்கும் அஞ்சினர் அப்படின்னா பயந்தனர், கருணை அப்படின்னா இரக்கம், வீழும்னா விழும், அதுக்கப்புறம் ஆகாது அப்படின்னா முடியாது. சரியா? ஆகாதுன்னா முடியாது. பார் அப்படின்னா உலகம் தெரியும் நம்மளுக்கு. சரியா? நீள் நிலம் அப்படின்னா பரந்த உலகம் அப்படின்னு சொல்றாங்க. முற்றும்னா முழுவதும், மாறினா மலை தெரியும்பா. அதுக்கப்புறம் வந்து கும்பி அப்படின்னா வயிறு, பூதளம் அப்படின்னா பூமி. ஓகேவா? ஸோ இதுல என்னென்ன டிஃப்ரெண்டா இருக்கு? அஞ்சினர் பயந்தனர், ஓகே, அது நம்மளுக்கு தெரியும். கருணை இரக்கம் தெரியும். விழும் விழும் தெரியும். அதுக்கப்புறம் வந்து ஆகாது முடியாது பார் உலகம் தெரியும். சரியா? நீள் நிலம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்கப்பா, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. அதுக்கப்புறம் முற்றும்னா முழுவதும்ங்கிறது தெரியும். மாரி மலை தெரியும். கும்பி வயிறு இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. பூதளம் அப்படின்னா பூமி, அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த 3 தான் வந்து இந்த இயலை பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ இந்த மூணையும் வந்து நீங்க பார்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுல இருந்து கேட்டாலும் ஈஸியாக நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ நூல்வெளியை பொறுத்த வரைக்கும் தேசிக விநாயகனார் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். ஓகேவா? ஸோ ஜஸ்ட் மேலே உள்ளத பாடலையும் பாடல் பொருளையும் வந்து ஜஸ்ட் ஒரு ரீட் மட்டும் பண்ணிக்கோங்கப்பா. ஓகேவா? இம்பார்ட்டன்ட் இல்லை, அதனால தான் சொல்லலை. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட், 36 ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். செகண்ட் பாயிண்ட், 36 ஆண்டுகளாக பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர் யார்? கவிஞர் தேசிக விநாயகனார். ஓகேவா? கவிமணி என்னும் பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னா கவிஞர் தேசிய விநாயகனார். ஓகேவா? ஸோ கவிமணி அப்படிங்கிற பட்டமும் இவருக்கு இருக்கு. ஸோ 3 பாயிண்ட். ஸோ அடுத்து பாருங்க, ஆசிய ஜோதி ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஆசியா அப்படியா லைட் ஆஃப் ஆசியா என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டது. ஓகேவா? ஆசிய ஜோதி அப்படிங்கிற நூலை வந்து ஆங்கில மொழியில எட்வின் அர்னால்டு அப்படிங்கிறவர் லைட் ஆஃப் ஆசியா அப்படின்னு வந்து ஒரு நூல் எழுதியிருக்காரு. அதை ஒத்து அதை தழுவி தான் வந்து இந்த ஆசிய ஜோதி அப்படிங்கிற நூலை தேசிய விநாயகனார் வந்து எழுதியிருக்காரு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஓகேவா? ஸோ ஃபோர்த் பாயிண்ட், இந்நூல் புத்தரின் வரலாற்றை கூறுகிறது. ஃபிஃப்த் பாயிண்ட் பா. அவ்வளோதான், 5 பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. நறுக்குன்னு நோட் பண்ணிட்டு அப்படியே புக் பேக் வாங்க. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆசிய ஜோதி. நேர்மையான வாழ்வை வாழ்பவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். ஒருவர் செய்யக்கூடாதது நல்வினை தீவினை பிறவினை தன்வினை நல் தீவினை. ஓகேவா? எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்ன அப்படின்னா பாலை எல்லாம், ஆப்ஷன் பி பாலை கூட்டல் எல்லாம். இனிமை பிளஸ் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்னுயிர். மலை பிளஸ் எலாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மலையெல்லாம். ஓகேவாப்பா? ஸோ அடுத்து மனிதநேயம். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு ரீட் பண்ணால் போதும். ஓகேவா? ஸோ இது வந்து பெருசாக நம்மளுக்கு சிலபஸில் கிடையாது. ஆனால் ஒரு சில நபர்களை பற்றி இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றி நீங்கள் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். சரியா? ஃபஸ்ட்டு வள்ளலாரை பற்றி கொடுத்துருப்பாங்க, அதை படிச்சுக்கோங்க. இவர் சொன்ன ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, வள்ளலார். ஓகேவா? ஸோ வள்ளலாருங்கிறது சரியான ஆன்சர். வள்ளலாரை வந்து கரெக்டாக எழுதி வச்சுக்கோங்க. சத்திய தர்மசாலையை வந்து இவர் தான் வந்து நிறுவியிருப்பார். ஸோ அதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அன்னை தெரசா பற்றி சொல்லியிருப்பாங்க. அன்னை அதை வந்து ஒரு ரீட் பண்ணிட்டு அமைதிக்கான நோபல் பரிசு வந்து இவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
ஸோ இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. சரியா? ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, நோட் பண்ணிக்கோங்க. குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கைலாஸ் சத்யாத்ரி அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருப்பாங்க. சரியா? வள்ளலார் பத்தி, அன்னை தெரசா பத்தி, கடைசியா கைலாஸ் சத்யாத்ரியை பத்தி சொல்லியிருப்பாங்க. இவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது அப்படின்னு வந்து யார் சொல்லியிருப்பா? கைலாஸ் சத்யாத்ரி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேவா? ஸோ அவ்வளோதான்ப்பா இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும். ஜஸ்ட் வந்து சும்மா ஒரு ரீட் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க, ஏன்னா சிலபஸ்ல இவங்கெல்லாம் கிடையாது நம்மளுக்கு. ஸோ அதுக்காக எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மனிதநேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடம் டேஷ் காட்டியவர் வள்ளலார். தம் பொருளை கவர்ந்தவரிடம் டேஷ் காட்டியவர் வள்ளலார் அப்படின்னா அன்பு காட்டியவர். அன்னை தெரசாவிற்கு டேஷ்கான நோபல் பரிசு கிடைத்தது. சரியா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஓகேவா? ஸோ எத்தனை பேருக்கு வந்து தெரியுதுன்னு பார்ப்போம், கீழே கமெண்ட் பண்ணுங்க. அன்னை தெரசாவிற்கு டேஷ்கான நோபல் பரிசு. சரியா? கைலாஸ் சத்யாத்ரி தொடங்கிய இயக்கம் என்ன அப்படின்னா குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற இயக்கம். ஓகேவாப்பா? அடுத்து பொறுத்துக்க பாருங்க. வள்ளலார் அப்படின்னா பசிப்பினி போக்கியவர். கைலாஸ் சத்யாத்ரி அப்படிங்கிறவர் குழந்தை உரிமைகளை பாதுகாத்தவர். அன்னை தெரசாங்கிறவங்க நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். ஓகேவா? அடுத்து பாருங்க, முடிவில் ஒரு தொடக்கம். இது தேவையில்லப்பா, இது கதை. அணி இலக்கணம். சரியா? இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை வந்து பார்த்துக்கோங்க. எதிலும் அழகை காண விரும்புவது மனிதர்களின் இயல்பு. கரெக்ட் தான். நாம் நம்மை அணிகலன்களாக அழகுபடுத்திக் கொள்கிறோம். அதுபோல் கவிஞர்கள் தங்கள் கற்பனை திறத்தாலும் புலமையாலும் தாங்கள் இயற்றும் பாடல்களின் அழகை சேர்க்கின்றனர். இதனை விளக்குவது அணி இலக்கணம் ஆகும். அணி என்பதற்கு அழகு என்பது பொருள். ஓகேவா? முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. அணி என்பதற்கு பொருள் அணி அழகு. ஓகேவா? கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி. மருந்தை தேனில் கலந்து கொடுப்பது போல் கருத்துக்களை சுவைபட கூறுவது அணியாகும். சரி, அணினால என்னன்னா அந்த ஒரு பாடலை வந்து உயர்த்தி கூறுறது. சரியா? இயல்பா கூறுறதும் இருக்கு, அதை பில்டப் பண்ணி கூறுறதும் இருக்கு. சரியா? இப்ப நம்ம வந்து அதான் பார்க்க போறோம். இயல்பா சொன்னா எப்படி இருக்கும், பில்டப் பண்ணி சொன்னா எப்படி இருக்கும். சரியா? அண்ணன் வராரு அப்படின்னு சொல்றதுக்கும், அண்ணன் வந்து அதாவது இந்த படத்துலலாம் வந்து அந்த காலத்துல ராஜாக்களுக்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அரசர் வரார் அப்படிங்கிறத மட்டும் சொல்ல மாட்டாங்க. ராஜாதி ராஜ, ராஜ குலத்திலக, ராஜ மார்த்தாண்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 10 சென்டென்ஸ் படிச்சு அரசர் வரார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? ஸோ இதுதான் வந்து இயல்பா சொல்றதுன்னா அரசர் வருகிறார் அப்படிங்கிறத இயல்பா சொல்றது. இந்த மாதிரி ஒரு பாட்டெல்லாம் பாடி சென்டென்ஸோட சொல்றதுன்னா அது வந்து பில்டப் பண்ணி சொல்றது. ஓகேவா? ஸோ அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ 2 அணி, இயல்பு நவிற்சி அணி. ஒரு பொருளில் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணியாகும். சரியா? உள்ளதை உள்ளபடியே சொல்லணும். அரசர் வராருன்னா அரசர் வராருப்பா அப்படின்னு சொல்றது. இதனை தன்மை நவிற்சி அணி என்று கூறுவர். சரியா? தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி.
நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. இப்பாடலில் கவிஞர் பசுவும் கன்றும் ஒன்றுடன் ஒன்று கொஞ்சி விளையாடுவதை இயல்பாக எடுத்து கூறியுள்ளார். எனவே இது இயல்பு நவிற்சி அணியாகும். சரியா? ஏன்னா இது இயல்பு தானே. ஒரு கண்ணுக்குட்டியும் ஒரு மாடும் ஓடி ஆடி விளையாடுது, இது இயல்பு தானே. ஒரு அம்மாட்ட ஒரு பிள்ளை வந்து எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கு. சரியா? ஸோ இயல்பா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது உயர்வு நவிற்சி அணி. இதுதான் வந்து பில்டப் நம்ம சொன்னோம் பாத்தீங்களா? ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது. எப்படி மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணியாகும். சரியா? மிகைப்படுத்தி கூறுவது. குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? அதாவது தண்ணி குளிரா இருக்கிற தண்ணி ஒரு குழந்தைக்கு வந்து சொல்றாங்க, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியை குளிச்சா உனக்கு குளிர் அடிக்கும், இல்லை ரொம்ப வந்து சூடா இருக்கிற தண்ணியை குடிச்சா உனக்கு மேலாம் கருத்து போயிடும், இல்லை ஆகாச கங்கையிலிருந்து உங்களுக்கு தண்ணி எடுத்து கொடுப்போம்னு பார்த்தா அந்த தண்ணி வந்து அனல் அடிக்கும், அதனால பாதாள கங்கையிலிருந்து பாதாள கங்கையை பாடி வந்து உங்க தாத்தா அழைச்சு உன்னை வந்து குளிப்பாட்டுறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? ஸோ இது வந்து உயர்வா வந்து சொல்றது. சாதாரண ஒரு தண்ணி, ஸோ அதை வந்து நம்ம பைப்பில் பிடிச்சி நம்ம குளிக்க ஊத்துறத ஒரு பாடலுக்காக ஒரு வந்து மிகைப்படுத்தி ஒரு அழகுக்காக அதை வந்து மிகைப்படுத்தி கூடுறது தான் வந்து இந்த உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? இது வந்து தாய் தாலாட்டு பாடல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் உயர்வு நவிற்சி அணி அமைந்துள்ளது. ஓகேவா? அதான் நம்ம பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்து என்னப்பா? அகரவரிசை. ஓகேவா? அகரவரிசையை பொறுத்த வரைக்கும் ஸோ 1 2 3 கொடுத்துருக்காங்க. ஒழுக்கம், உயிர், ஆடு, எளிமை அப்படின்னா வந்து ஆடு ஃபஸ்ட்டு, உயிர் செகண்டு, அதுக்கப்புறம் வந்து எளிமை தேர்டு, அதுக்கப்புறம் ஒழுக்கம் ஃபோர்த்து. ஓகேவா? அடுத்து பாருங்க, அன்பு, இரக்கம், ஓசை 5 அப்படின்னா இரக்கம் 2, ஓசை ஓசை நான் இது 3ப்பா. ஓகேவா? ஆ இ ஐ, அதுக்கப்புறம் தான் ஓ வரும். சரியா? அதுக்கப்புறம் ஈதல், ஊக்கம், ஏது, அவ்வை. சரியா? ஈதல் ஈ தான் ஃபர்ஸ்ட் வரும், ஆ இ ஈ வரும். சரியா? இ ஃபர்ஸ்ட்டு, உ ஊ, அதுக்கப்புறம் ஊ வருமா, ஊ செகண்டு, ஏ ஏ தேர்டு, அதுக்கப்புறம் அவு வந்து ஃபோர்த். ஓகேவா? அவ்வளோதான், இவ்வளோதான். இதில் வந்து கலை சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்களான்னு பார்ப்போம். வெயிட் பண்ணுங்க. கலை சொற்கள் கொடுத்துருக்காங்கப்பா. மனிதநேயம்னா ஹியூமனிட்டி, கருணைனா மெர்சி, உறுப்பு மற்றும் அறுவை சிகிச்சைனா டிரான்ஸ்பிளான்டேஷன், நோபல் பரிசுனா நோபல் பிரைஸ், சரக்கு உந்தி அப்படின்னா லாரி. இது தெரியும், இது தெரியும். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைனா டிரான்ஸ்பிளான்டேஷன் பார்த்துக்கோங்க. கருணைனா மெர்சி தெரியும், மனிதநேயம்னா ஹியூமனிட்டி தெரியும். ஓகேவா? ஸோ சிம்பிள் தான்ப்பா, வெரி வெரி ஈஸியான சாப்டர். சரி, ஓகே. இதோட வந்து நம்ம 6th வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்மளோட பிளேலிஸ்ட்டில் 6th இயல் 1 to 9 ஃபுல்லாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? அதை பார்க்குறவங்க பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே, நன்றிப்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.